எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Vishwavasu தமிழ் புத்தாண்டில் எந்தெந்த ராசிக்காரர்கள் எவ்வளவு பலன்களை பெறப்போகிறார்கள் என்பது குறித்து kumbakonam Nageswarar திருக்கோவிலில் ஜோதிடர் கூறிய கருத்துக்கள்.
முதல்ல அஸ்வினி நட்சத்திரத்திற்கு 3 0 1. அப்ப முதல் 4 மாசம் நான் சிறப்பாக, அப்புறம் மத்தியமமாக. பரணிக்கு 6 1 4, கார்த்திகைக்கு 1 2 2, ரோகிணி 4 0 0, மிருகசீரிடம் 7 1 3, திருவாதிரை 2 2 1, புனர்பூசம் 5 0 4, பூசம் 0 0 1 2, ஆயில்யம் 3 2 0, மகம் 6 0 3, பூரம் 1 1 1, உத்திரம் 4 2 4, ஹஸ்தம் 7 0 2, சித்திரை 2 1 0, சுவாதி 5 2 3, விசாகம் 0 0 1, அனுஷம் 3 1 4, கேட்டை 6 2 2, மூலம் 1 0 0, பூராடம் 4 1 3, உத்திராடம் 7 2 1, திருவோணம் 2 0 4, அவிட்டம் 5 1 2, சதயம் 0 2 0, பூரட்டாதி 3 0 3, உத்திரட்டாதி 6 1 1, ரேவதி 1 2 4. கந்தாயபுரம் சொன்னாலும் நம்ம ஆதாயத்துடைய வார்த்தை நல்ல மங்கள வார்த்தையால் தான் நம்ம முடிக்கணும். அப்படி பார்க்கறது மேஷ விருச்சிக ராசிக்கு 2 ஆதாயம் 14 விரயம் செலவு. ரிஷபதுலா ராசிக்கு 11 ஆதாயம் 5 விரயம். மிதுன கன்னிக்கு 14 ஆதாயம் 2 விரயம். கடக ராசிக்கு 14 ஆதாயம் 8 விரயம். செம்ம ராசிக்கு 11 ஆதாயம் 11 விரயம். தனுசு மீனத்திற்கு 5 ஆதாயம் 5 விரயம். மகர கும்பத்திற்கு 8 ஆதாயம் 14 விரயம். ஆக மொத்தம் ஆதாயம் 65, விரயம் 59. அதனால லாபம் சிறப்பாக இருக்கிறது. இந்த காலச்சக்கரத்துடைய ஸ்லோகத்தை சொல்லி நிறைவு செய்து கொள்கிறேன். துர்வாரம் துவாதசாரம் துவாதசாரம் திரிசத பரிமிள ஷஷ்டி பர்வாபிவீதம் சம்ராம்யத் குரூரவேகம் க்ஷணமனுஜகர சித்திய சந்தாபமானம் சக்கரம் தே காலரூபம் வியதயது நது மாம் தொத்பதைக வலம்பும் விஷ்ணோ காருண்ய சிந்தோ பவனபுரபதே பாஹி மாம் கிருஷ்ணரோகாத் பாஹி மாம் கிருஷ்ணரோகாத்.
காலச்சக்கரம் 365 கூரிய முனைகளை உடையது, 12 ஆரக்கட்டங்களை உடையது. அப்பேற்பட்ட காலச்சக்கரமே நம்ம ஊர்ல சக்கரராஜாவாக சக்கரபாணியாக இருக்கிறார். அப்பேற்பட்ட காலச்சக்கரத்தினுடைய அருளினாலே, குருவாயூரப்பனுடைய அருளினாலே, பிரகன்னாயகி சமேத நாகேஸ்வரனுடைய திருவருளினாலே நம்முடைய நாடு, நம்முடைய மாநிலம், பாரத தேசம் சாது ஜனங்கள் நல்லவர்கள் யாவரும் நல்லவை பெற்று நல்ல கடன்கள் இருந்தால் அடைபடும், நோய் இருந்தால் நீங்கும், நோய்கள் வராமலும் பாதுகாக்கப்படுவார்கள். 11/5 மே மாதம் 11/5/2025க்கு பிறகு சில பேருக்கு கேட்ராக்ட் இருக்கும், ஏதோ உபாதைகள் இருக்கும் கண்ணுல. இந்த கண் உபாதை உள்ளவர்கள் மே மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு கண் சிகிச்சைக்கு போறது நல்லது. இதுவே ரெண்டாம் இடமானது வலது கண்ணை குறிக்கும், 12ஆம் இடம் இடது கண்ணை குறிக்கும். அப்படி இந்த வலது கண்ணுக்கு சிகிச்சை 11/5/2025க்கு அப்புறம் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி சேர்ந்த ஆன்மீக வழிபாடு, தல யாத்திரை இதெல்லாம் திருமணத்தினால சில பிரச்சனைகள், திருமண பிரச்சனைகள் இருக்கும். அவர் முதல்ல வேண்டாம் இருக்கேன்னு சொன்னா புத்திர பாக்கியம் ஏற்படும். பிபி படப்படப்பு, பிரஷர் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இவர்களுக்கு குழந்தை.